வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails With SK. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026 ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி 1 பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த 2026 கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் 2ஆம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, 2026 ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்ப்போம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிநாதன் செவ்வாயை 8இல் இருக்கும் குரு பகவான் பார்ப்பதும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பதும் எதிர்காலத்திற்கான ஒளியும் நம்பிக்கையும் தெரியக்கூடிய அமைப்பாகும். சாதாரண நிலை ஜூன் மாதம் வரை. மே மாதம் வரை 8இல் குரு பகவான், 4, 10இல் ராகு கேது, 5இல் சனி பகவான் இருப்பதால் நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் தான் காலத்தை கடத்தினீர்கள். உழைத்த உழைப்புக்கு முழு வெற்றி கிடைக்கவில்லை. மே மாதம் வரை ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். வண்டி சாதாரணமாக ஓடிக்கொண்டிருக்கும். கடந்த காலத்தைப் போல் பின்னடைவுகள் இருக்காது. மிகப்பெரிய திருப்புமுனை. உச்சம் பெறும் குருவின் பலன்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் தெய்வத்தை வேண்டிய எல்லா பலன்களுக்கும் சேர்த்து ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 8இல் இருந்த குரு பகவான் 9இலே உச்சமடைவார். குருவின் உச்சம் 9இலே உச்சமடையும் குரு உங்களுடைய ராசியையும் 3ஆம் இடத்தையும் 5இல் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்வை செய்வார். பெரிய கிரகப் பெயர்ச்சி எதுவும் இல்லை. குரு மட்டும்தான் உச்சமாகிறார். தெய்வ அனுக்கிரகம். ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவிலே உயரும். சகலவிதமான சௌபாக்கியங்களும் நன்மைகளும் தெய்வ அனுக்கிரகமும் பூரணமாக கை கொடுக்கும் விரிவான பலன்கள் ஜூன் 2க்கு பிறகு.
கல்வி மற்றும் சாதனை. படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய கல்வித்தரம் உயரும். மிகப்பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம். ஐந்திற்குரிய சனி பகவானை உச்சகுரு பார்ப்பதால் படிப்பில் சாதனை புரியக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் அமையும். வெளிநாட்டு யோகம். படிப்புக்காக வேலைக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் உண்டாகும். அதற்கான கடன்களை சுப கடன் அரசாங்கத்தின் மூலமாக மிக எளிதாக பெறலாம். உறவுகள் மேம்பாடு. கடந்த காலத்தில் உங்களை விட்டுச் சென்ற நண்பர்களும் பிரிந்து போன உறவுகளும் இளைய சகோதர சகோதரிகளும் உங்களை நோக்கி வருவார்கள். குடும்ப உறவுகள் உங்களை முழுமையாக புரிந்து கொள்வார்கள். திருமணம் மற்றும் சொத்து சேர்க்கை. தள்ளிப்போன திருமணங்கள் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கூடி வரும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கையும் வருடப் பிற்பகுதியில் உண்டாகும். பூர்வீகச் சொத்து மற்றும் அதிர்ஷ்டம். தந்தையாலும் தந்தை உறவாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் காத்திருக்கிறது. ஒழுங்காக பிரிக்கப்படாத பிதுர்ராஜ சொத்துக்களில் உங்களுக்கு உண்டான முறையான பாகங்கள் வந்து சேரும். அரசியல் மற்றும் பொதுவாழ்வு. பொதுவாழ்வில் இருப்பவர்களை தேடி பட்டம் பதவிகள் வரலாம். 2026இல் தேர்தல் இருந்தால் அதில் நிற்பவர்களுக்கு வெற்றி மிக பெரிய அளவிலே கை கொடுக்கலாம். ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீகம். ஆன்மீக பயணங்களும் உண்டாகும். புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம், மகான்களின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. மாற்றம் மற்றும் வெற்றி. தொழிலுக்காக ஒரு சிலர் இடமாற்றங்கள் வரலாம். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தீரமும் வீரியமும். உங்கள் தைரியமும் வீரியமும் உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் உண்டாகும். முயற்சி தேவை. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூரணமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதால் அதற்குண்டான முயற்சியில் நீங்கள் வருட ஆரம்பத்திலிருந்தே முழுமையாக உங்களுடைய உழைப்பை பரிபூரணமாக அர்ப்பணிக்கலாம். 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. புது வருடத்தை நீங்கள் வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails with SK சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.